Hi, hello, welcome to my channel VAMSI HOMEO CLINIC. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் என் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அது மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வெரிகோஸ் வெயின்ஸ். அதாவது வெரிகோஸ் வெயின்னா என்னென்னா, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிறதுனால, அதாவது உடல் பருமன் அதிகமாக இருக்கிறதுனால, வயது முதிர்ந்தவங்களுக்கு இல்லை பரம்பரையில் யாருக்காவது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் நரம்புகள் வந்து புடைத்து வீங்கி போயிருக்கும். அந்த இரத்த குழாய்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நீண்டு விரிஞ்சு புடைத்து காணப்படும். இதுதான் வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது நல்லா புடைச்சி வரி வரியாக வீங்கி இருக்கிறதுனால இதை வந்து விரிசுருள் நோய் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இந்த வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து நம்மளுக்கு உயிருக்கு ஆபத்து விளைவிக்கிறது இல்லைன்னாலும், ஆனால் வந்து இதனால் கஷ்டப்படுறது வந்து மிக மிக ஜாஸ்தி. இது வந்து வந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அசௌகரியங்களை வந்து உடம்புல வந்து நிறைய ஏற்படுத்தும். அதாவது தாங்க முடியாத ஒரு வலி, ரத்த ஓட்டம் கம்மியாக போகிறதுனால நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்க அனுபவிப்பாங்க. இப்போ வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து ரொம்ப நேரம் வந்து நின்றுட்டு இருக்கிறவங்களுக்கு, இப்போ பார்த்தீங்கன்னா டிராஃபிக் போலீஸு, டிராஃபிக் கான்ஸ்டபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி வந்து அதிகப்படியான அழுத்தத்தை வந்து நம்ம ரத்த குழாய்களுக்கு கொடுக்குறப்போ, நம்ம கால்களுக்கு கொடுக்குறப்போ இந்த ரத்த குழாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா விரிவடைஞ்சு அந்த ரத்தம் வந்து ஒரு இடத்துல போய் தேங்கி நின்று அந்த ரத்த குழாய்கள் வந்து வீங்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து இந்த விரிசுருள் நோய், அதாவது வெரிகோஸ் வெயின்ஸ் அப்படி வரும் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இந்த ரத்த குழாய்களுக்கு வந்து சரியான முறையில் ரத்தம் போகாத இருக்கிறதுனாலையும் நமக்கு இந்த வெரிகோஸ் வெயின்லாம் நிறைய வரும். இப்போ நீரிழிவு நோயாளிகளுக்கு பார்த்திங்கன்னா ரத்த குழாய்களில் வந்து சரியான ரத்த ஓட்டம் இல்லாத இருக்கிறதுனால, அதாவது டயபெட்டிக் பேஷண்ட் ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கிறதுனாலையும் வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து ஜாஸ்தியாக வரும். உடல் பருமன் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க, அதாவது திடீர்னு பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் ஆகிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான வந்து உடல் வந்து பருமன் ஆகிறதுனால, அழுத்தம் காலுக்கு அதிகமாக கொடுப்பதனால ரத்த குழாய்கள்லாம் விரிவடைஞ்சு அந்த ரத்தம் வந்து மேல் நோக்கி தள்ளப்படுவதாலேயோ இல்லைன்னா வந்து ஒரே இடத்துல குமிஞ்சு இருப்பதனாலேயோ குவிந்து இருப்பதனாலேயோ பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு வெரிகோஸ் வெயின்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து எதனாலலாம் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து தசை இழப்புனால வரலாம். தசை இழப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தசை இழப்பு எதனால் வரும்னு பார்த்தீங்கன்னா, சில வந்து நோய்கள் காரணமாக நமக்கு தசை இழப்புகள் வரலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடினமான ஹார்ட் ஒர்க்கு, எக்ஸசைஸு, ஜிம் போகிறது அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா தசை இழப்பு வரும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக இருக்குது, அவங்க நரம்பெல்லாம் பெருசு பெருசாக தெரியுது, எக்ஸசைஸ் பாடிக்கு அப்படி சொல்லுவாங்க. அவங்க வந்து அதிகப்படியான அழுத்தம் வந்து கைகளுக்கோ கால்களுக்கோ அப்படி கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா அந்த ரத்த குழாய்கள் விரிவடைஞ்சு அந்த ரத்த குழாய்கள் வந்து சுருண்டு காணப்படுவதனால அந்த வெரிகோஸ் வெயின்ஸ் வரும். தசை இழப்பு நம்ம ஆவதனால பார்த்தீங்கன்னா தசைகளுக்குள்ள இடைவெளி ஜாஸ்தியாகிறப்போ அந்த ரத்த குழாய்கள்லாம் விரிவடைஞ்சு அங்கே வந்து அதிகப்படியான ரத்தம் தேக்கம் அடைஞ்சு அது மூலமாக நம்மளுக்கு வெரிகோஸ் வெயின்ஸ் வரலாம். இதை நம்ம தசை இழப்பை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியான ஊட்டச்சத்துள்ள உணவுகளை எடுப்பதனாலையும் மிதமான எக்ஸசைஸ் பண்ணுவதனாலையும், அதாவது கடினமான எக்ஸசைஸ்லாம் பண்ணாமல் இருப்பதனாலையும் நம்ம இந்த தசை இழப்புகளை வந்து தவிர்க்கலாம்.
அது இல்லாமல் உடல் பருமன் உள்ளவர்கள் வந்து அந்த ஆரோக்கியமான முறையில் வந்து ஒரு நடைப்பயிற்சி பண்ணி, இல்லை சைக்கிளிங் பண்ணி, இல்லை நீச்சல் அந்த மாதிரியான பயிற்சிகள் பண்ணி, உடற்பயிற்சிகள் பண்ணி நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறது மூலமாக அந்த மேலும் பிரச்சனை இல்லாமல் அந்த இரத்த குழாய்கள் மேலும் வந்து சுருங்கி அடுத்த கட்டத்துக்கு போகாமல் நம்ம வந்து தடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காஃபின், இப்போ வந்து காஃபி அதிகமாக குடிக்கிறவங்க பார்த்திங்கன்னா காஃபின் வந்து நம்ம உடம்புல வந்து அந்த கஃபின் வந்து இரத்த குழாய்களில் வந்து பயங்கரமான ஒரு வீக்கத்தை ஏற்படுத்தி அந்த இரத்த குழாய்களுக்குள்ள அடைப்பை கூட ஏற்படுத்தக்கூடிய அபாயத்தை கூட கஃபின் வந்து உண்டு பண்ணும். அதனால் காஃபி அதிகமாக எடுக்கிறவங்க காஃபியை குறைச்சிட்டு, இல்லை காஃபி அல்லாத கஃபின் இல்லாத காஃபி எல்லாம் இருக்கும், அதெல்லாம் குடிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம லெமன்லாம் எடுத்துக்கிறது நல்லது. லெமன் டீ, ஹனி டீ அந்த மாதிரி எடுத்துக்கிறது. ஏன்னா இப்போ ஹனிலாம் பார்த்திங்கன்னா நம்ம ரத்த செல்களுக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு சத்தை கொடுப்பதனால ஹனி எடுத்துக்கிறது. லெமன் பார்த்திங்கன்னா விட்டமின் சி ஜாஸ்தியாக இருப்பதனால இந்த லெமன் எடுத்துக்கிறது, லெமன் டீ எடுத்துக்கிறது, இல்லை க்ரீன் டீ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த க்ரீன் டீலாம் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஜாஸ்தியாக இருப்பதனால அந்த க்ரீன் டீ எல்லாம் எடுத்துக்கலாம். காஃபிக்கு பதில் இந்த இதெல்லாம் எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு அந்த ரத்த ஓட்டம் ரத்த குழாய்களுக்கு சீரான முறையில் போகும். அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து அந்த கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகளுக்கு செல்வதனால அவங்களுக்கு இருக்கிற கால்களுக்கு போகிற ரத்த ஓட்டம் கம்மியாகிறதுனால என்ன ஆகும்னா கால் வந்து மறுத்து போகிறது, கால் வீங்கி போகிறது, இல்லை காலில் இருக்கிற ரத்த குழாய்கள் சுருங்கி காலில் அந்த புடைப்பெல்லாம் ஏற்படுறதுனால கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இந்த வெரிகோஸ் வெயின் வந்து வர்றதுக்குரிய அபாயம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது, அதாவது ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறது. ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கிறதுனால நம்ம இடுப்பு எலும்புகளுக்கும் கால்களுக்கும் நம்ம ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுனால அங்கே ரத்த ஓட்டம் சரியான முறையில் போகாமல் ரத்த குழாய்கள் சுருங்கி அந்த இடத்துலையும் நரம்புகள் வந்து புடைச்சி காணப்படும். அது மாதிரி இல்லாமல் இப்போது ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க ரொம்ப நேரம் நின்றுட்டு இல்லாமல் கொஞ்சம் தூரம் அப்படி நடக்கிறது, இல்லை ரொம்ப நேரம் உட்காந்துருக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் உட்காந்துருக்காம அவங்க ஏஞ்சி கொஞ்சம் தூரம் நடக்கிறது, சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறது, இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஏஞ்சி நடந்துட்டு வர்றது, அதுக்கப்புறம் வந்து உட்காந்து வேலை பார்க்குறது.
இல்லை ஒரு
இல்லை நின்றுட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிற்காம கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு ஏஞ்சி வேலை பார்க்குறது. அது மாதிரி இப்போ இதெல்லாம் வந்து யார் யாருக்கெல்லாம் வரும், இல்லை மரபணுக்கள் காரணமாக. இப்போ மரபணுக்கள் வந்து குடும்பத்தில் யாருக்காவது வெரிகோஸ் வெயின் இருக்குது, அவங்களுக்கு வந்து அவங்க ஜென்ரேஷனில் இருக்கிற யாருக்காவது இந்த வீக்கம்லாம் வரலாம். வயது முதிர்வு காரணமாக பார்த்திங்கன்னா நம்ம ரத்த குழாய்கள்லாம் பார்த்திங்கன்னா அதனோட நீட்சியும் நெகிழ்ச்சியும் நமக்கு குறைவடைவதனால ரத்த குழாய்களுக்குள்ள வந்து ரத்தம் கம்மியாக செல்வதனால அந்த மாதிரியான வயதானவங்களுக்கும் இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் பிரச்சனைகள்லாம் வரும். இதெல்லாம் நம்ம இதனுடைய அறிகுறிகள் நம்ம என்னன்னு பார்த்தோன்னா கால் வந்து வீங்கி பெருசாக புடைச்சி காணப்படுறது, கால் ரெட்னஸ் இருக்கிறது, வீக்கம் இருக்கிறது, கால் மறுத்து போகிறது, எரிச்சல் இருக்குது, தாங்க முடியாத ஒரு வலி இருக்கிறது, மறுத்து போதல், ஒரு மதமதப்பு இருக்கிறது, இந்த மாதிரியான நிறைய சிம்டம்ஸ் அவங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் நம்ம எப்படி அவாய்ட் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிகரெட் குடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, புகைப்பழக்கம் உள்ளவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புகை குடிக்கிறதை நிறுத்துறது. ஏன்னா மிகப்பெரிய அபாயமே என்னென்னா, சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு ரத்தச்சோறில் வந்து அந்த நிக்கோட்டின் படிஞ்சு படிஞ்சு பார்த்திங்கன்னா ரத்த குழாய்கள் வந்து ரொம்ப சுருங்கி அடைப்பை ஏற்படுத்தி சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா ரத்த கசிவை கூட ஏற்படுத்தும். அதனால் புகைப்பிடிக்கிறவங்க, மது பழக்கம் அருந்துறவங்க, காஃபி குடிக்கிறவங்க இந்த பழக்கத்தெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆரோக்கியமான உணவு முறைகளை எடுத்துக்கிறது, ஆரோக்கியமான உடற்பயிற்சிகள் எடுத்துக்கிறது மூலமாக நம்ம உடம்பை வந்து வேரிகோஸ் வெயின் பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து தற்காத்து கொள்ளலாம். அதாவது சாக்ஸ் இது மாதிரி வந்தவங்க பார்த்திங்கன்னா இந்த சாக்ஸு சொல்லுவாங்க, இந்த கம்ப்ரெஷன் சாக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலுறைகள். அவங்க வந்து அந்த சாக்ஸ் போடுறப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கிறதுனால அவங்களுக்கு அந்த வலி கொஞ்சம் கம்மியாகும். அந்த பிளட் ஃப்ளோ வந்து மேல் நோக்கி பாயாமல் நம்மளுக்கு வந்து இல்லை ஒரே இடத்துல ரத்தம் குமியாமலும் இருக்கும். அந்த சாக்கை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் காலை ரொம்ப நேரம் தொங்க வச்சுருக்காம காலை கொஞ்சம் நீட்டி வச்சுக்கிறது.
சூடான தண்ணி.
அந்த தண்ணியில் வேரிகோஸ் வெயின் உள்ளவங்களுக்கு சொல்கிறேன். வேரிகோஸ் வெயின் உள்ளவங்க சூடான தண்ணியில் குளிக்கிறப்போ அந்த ரத்த குழாய்கள்லாம் விரிவடைஞ்சு அவங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக வர்றதுனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதன் மூலம் அது பண்ணாமல் இருக்கலாம். நிறைய தண்ணி எடுத்துக்கலாம், கீரைகள் எடுத்துக்கலாம், பீன்ஸ் எடுத்துக்கலாம், ப்ரொக்கோலிஸ் எடுத்துக்கலாம், விட்டமின்ஸு, மெக்னீஷியம்ஸ், பொட்டாசியம். இப்போ பொட்டாசியம் சத்துக்கள்லாம் வந்து நம்ம உடம்புல இருக்கிற நீர்த்தேக்கத்தை வந்து கம்மி பண்ணும். அப்படி அது இல்லாமல் வேரிகோஸ் வெயின் வந்து ரொம்ப அதிகமாகாமல் பார்த்துக்கணுன்னா அது வந்து முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை அப்படி இருக்கும். முதல் நிலை பார்த்திங்கன்னா லைட்டாக சின்னதாக புடச்சி காணப்படும். இரண்டாம் நிலைன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப உருட்டிக்கிட்டு ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஸ்வெல்லனாக இருக்கும். மூணாவது நிலைன்னு பார்த்திங்கன்னா அது ஊதா கலர்லேயோ இல்லை பழுப்பு கலர்லேயோ ஆகி அந்த இடம்லாம் கருப்பாயிடும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா காலில் வந்து ரத்தம்லாம் தேங்கி அது வந்து நரம்புகள்லாம் புடச்சி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். பெரிய முடிச்சுக்கள் மாதிரி மாஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அது வந்து பல்ஜாகி உடஞ்சி அது வேரிகோஸ் அல்சராக மாறுறதுக்கும் நிறைய காரணங்கள் உண்டு. இப்போ அந்த வேரிகோஸ் அல்சரும் இந்த கருப்பாக கால் தேங்கி ஒரு மாதிரி அழுக்கெல்லாம் அந்த ரத்தம் நிறைய தேங்கி கருப்பாக ஆகிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபேஸில் வந்து டெட் ஸ்கின் இருந்துச்சுன்னா நம்ம எப்படி ஸ்க்ரப் பண்ணி அதை கிளியர் பண்ணி ஃபேஸை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறோமோ அது மாதிரி காலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரப் பண்ணுவது மூலமாக அந்த இடத்துல வந்து ஒரு ஈரப்பதத்தை நம்ம கொடுக்கறதோட ரத்த செல்களை புதுசாக உருவாக்கவும் அந்த இடத்துல இருக்கிற டெட் செல்லாம் ரிமூவ் பண்ணுறதுனாலே நம்ம கால்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இது மூலமாலாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா விட்டமின் சி, ஆம்லா பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல ரத்த குழாய்களுக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரித்து நமக்கு விட்டமின் சி சத்தை நிறைய கொடுப்பதனால அதில் anti oxidants, anti inflammatory substance நிறைய இருப்பதனால நெல்லிக்காய் நிறைய எடுத்துக்கலாம். இப்போ வேரிகோஸ் அல்சர் உள்ளவங்களோ இல்லை வேரிகோஸ் அந்த பிளாக் கலராக டிஸ்கலரேஷன் இருக்கிறவங்களோ பார்த்திங்கன்னா ஆலோவேரா ஜெல்லை வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். ஆலோவேரா ஜெல் வந்து எல்லாத்துக்குமான எல்லா சரும நோய்களுக்குமான சிறந்த ஆன்டிசெப்டிக். அதுக்கப்புறம் மஞ்சளில் இருக்கிற குர்குமின் அது மாதிரி எல்லாம் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மேலே தடவலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு அதெல்லாம் நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு வந்து அந்த அழற்சி பண்புகள்லேருந்து நம்ம வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி சப்ஸ்டன்ஸ் அதில் நிறைய இருப்பதனால நமக்கு வீக்கம், அழற்சி அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ ஹோமியோபதி மெடிசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி மெடிசன் வந்து வேரிகோஸ் வெயினுக்கு வந்து ரொம்ப நல்ல ரிலீஃப் கொடுக்கும். நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஹெமாமாலிஸ், பல்செட்டிலா, சீக்கோல்கோ, கிரட்டாகஸ், Arnica, calendula, graphites, calcarea carb, இது மாதிரி எக்கச்சக்கமான மெடிசன்ஸ் இருக்குது. இப்போது அவங்களுக்கு என்ன காரணம்? இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, தசை இழப்பு. தசை இழப்புனா சைனா அந்த மாதிரியான மெடிசன்ஸ் கொடுக்கலாம். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப குண்டாக இருக்காங்கன்னா அவங்களோட கான்ஸ்டியூஷனை பொறுத்து ஃபைட்டலக்கா, கல்கேரியா கார்ப், கிராஃபைட்டிஸ் அந்த மாதிரி நிறைய கொடுக்கலாம். இப்போ அவங்களுக்கு ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ப்ளீடிங் இருக்கிறதுனால ஹெமாமாலி, சீக்குவல் கார் அந்த மாதிரியான மெடிசன்ஸ் கொடுக்கலாம். அவங்களுக்கு உள்ளார வந்து பிளட் கிளாட் இருக்குது அப்படின்னா ஆர்னிக்கா அந்த மாதிரியான மெடிசன்ஸ் கொடுக்கலாம். அப்போ அவங்க என்ன சிம்டம்ஸ் சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம வந்து வேரிகோஸ் வெயினுக்கு வந்து கரெக்டான மெடிசன்ஸ் ஹோமியோபதியில் செலக்ட் பண்ணி கொடுத்தோன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அதுலேருந்து ரெக்கவரி ஆயிடுவாங்க. நரம்பு முடிச்சுகள் மறையாது, ஆனால் அதனால் வர்ற சிம்டத்தை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ரெக்கவரி பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஹோமியோபதி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு என்ன மெடிசன் சூட் ஆகுதோ அந்த மெடிசன் எடுத்து நீங்கள் வேரிகோஸ் வெயின்லேருந்து தப்பிச்சுக்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.